இந்த பூவை பார்த்தீங்களா? இதுதான் யானை நெரிஞ்சில்னு சொல்லுவாங்க. நெரிஞ்சில்ல ரெண்டு வகை இருக்குது. சின்ன சின்னதாக முட்கள் இருக்கும், சின்ன சின்னதாக பூக்கள் இருக்கும், அப்படியே கொடி மாதிரி படரும் தரையை ஒட்டி. அது சிறு நெரிஞ்சில். இது பெருநெரிஞ்சில், யானை நெரிஞ்சில் அப்படின்ட்டு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதுலேயுமே பெரிய பெரிய காய்கள் வரும். அந்த காய் மாதிரியே இதில் பெரிய பெரிய காய்கள் வரும். நிறைய முட்களோடு இருக்கக்கூடிய ஒரு காய் அமைப்பு இது. அதோட பூக்கள் இப்படி தான் இருக்கும், அதோட இலை இப்படி தான் இருக்கும். நல்ல மூலிகைத்தன்மை வாய்ந்த ஒரு செடி இது. பொதுவாகவே நான் ஒரு மூலிகைத்தன்மையை சொல்கிறேன் அப்படின்னா நான் ஒரு சித்த வைத்தியரோ இல்லை ஆயுர்வேத வைத்தியரோ இல்லை ஒரு மருத்துவத்துறையை சார்ந்தவனோ கிடையாது. அதனால் நேரடியாக இதை பயன்படுத்தினா இந்த நோய் குணமாகும்னு நான் சொன்னதே இல்லை. இது இதுக்கெல்லாம் பயன்படுதுன்னு சொல்கிறாங்கன்னு தான் நான் சொல்லியிருப்பேன் இது வரைக்கும். ஆனால் இந்த செடியை கண்டிப்பாக உறுதியாக சொல்ல முடியும். பெருநெரிஞ்சிலோட அந்த காய்களை அரைச்சி அதை நல்லா காய வச்சு அரைச்சி பொடியாக்கி நம்ம வெந்நீரில் நல்லா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சிக்கிட்டு இருந்தோம்னா சிறுநீரக கல் அது கரைக்கும் அப்படின்றத நான் அனுபவபூர்வமாக என்னோட நண்பனுக்கு நடந்து நான் பார்த்துருக்கேன். அதை வச்சு என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆயுர்வேதத்துலேயும் சித்த மருத்துவத்துலேயும் இது நல்லா பயன்படக்கூடிய ஒன்று. சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேதத்துலேயும் இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குது அப்படின்னு தெரிய வந்தால் இதோட அந்த பொடியை தான் கொடுப்பாங்க. அந்த பொடியை அவங்க கொஞ்ச நாள் குடிச்சிட்டு இருந்தாலே கற்களை கரைச்சி அதை வெளியில் கொண்டு வந்துடும். நீங்கள் அந்த காயை அந்த மாதிரி காயை வச்சு பொடியையும் சாப்பிட்லாம். இந்த இலையையுமே பறித்து அதை அந்த நீராகார தண்ணி இருக்கு இல்லையா, அதில் போட்டு கொஞ்ச நாள் ஊற வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து அப்படியே சளி போன்ற ஒரு திரவம் அப்படி போய் இறங்கிரும். அப்புறம் அந்த இலையை வடிகட்டிட்டு அந்த தண்ணியும் நீங்கள் தொடர்ச்சியாக குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால் இதை முடிஞ்சால் பயன்படுத்துங்க. ஆனால் உங்களோட மருத்துவரோட ஆலோசனையோட பயன்படுத்துங்க. நீங்கள் வேறு மருந்துகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த மருந்தை எடுத்துக்கும் போது சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் மருத்துவரோட உங்கள் டாக்டரோட ஆலோசனை இல்லாமல் இதை செய்யாதீங்க, தயவு செஞ்சு செய்யாதீங்க.